ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் மோகன் நடிப்பில் இயக்குனர் விஜய் சரி இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் ஹரா. இது வந்து நீண்ட இடைவெளிக்கு பின் வந்து இந்த மௌனராக மோகன் நாயனாக நடித்து வந்த இந்த படம் வந்து இப்போ வந்து தற்போது இன்று வந்து சமூக வலையத்தில் வந்து ரிலீஸ் ஆகி பெரும் பரபரப்பை வந்து ஏற்பட்டிருக்கு. படத்தின் ட்ரெய்லர் வெளியான பின்னரே வந்து இந்த படத்தில் வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெய்லர் வந்தால் பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சது. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இந்த படத்தோட கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். முதல்ல கதைன்னு ஒன்று கையில் பட்டால் அதை வந்து பொறுமையாக வந்து உட்காந்து எழுதி முழுமையாக்கி பின்னர் அதை வந்து திரைக்கதையாக்கி நேர்த்தியாக வந்து குறைகள், லாஜிக்கல் இப்படிலாம் சுவாரஸ்யம் தரக்கூடிய ஒரு படமாக கொடுக்குறது தான் இயக்குனரோட கடமை. ஆனால் இதில் என்னன்னு தெரில, இயக்குனர் வந்து விடுப்பு வந்து விட்டுட்டார் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த படத்தில் உள்ள கதை வந்து எடுத்திருக்காங்க. கதையிலும் சரி, திரைக்கதையிலும் சரி, காட்சியில் அமைப்பும் வந்து வசனம் என அனைத்தில் வந்து இயக்குனர் வந்து சிறப்பாக வந்து கோட்டை விட்டுருக்கிறாரு இந்த படத்தில். கதை சுருக்கம் என பார்த்தா ராம் எனும் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு மோகன். ஒரு ஜாலியான அப்பா வந்து மகளை வந்து அந்தளவுக்கு வந்து பாசமாக வந்து ஜாலியாக வந்து வளர்க்குறாரு. அந்த மகள் வந்து கோவையில் உள்ள ஒரு கோவை இருக்குல்ல, கோவை கோயம்புத்தூர், இந்த ஊரில் வந்து அந்த ஊரில் வந்து கல்லூரில் வந்து படிக்கிறாங்க. திடீர்னு தற்போது வந்து அந்த அந்த பொண்ணு என்ன ஆகுதுன்னா திடீர்னு வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுது. இதனாலே வந்து மனம் முடிஞ்ச மோகன் வந்து தனது பெயரை வந்து இஸ்லாமிய பெயரை வந்து மாற்றிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட மகளோட இறப்புக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு போய் தேடுறாரு. மகளை கொன்றவர்களுக்கு கிடைத்தார்களா? ஏன் இஸ்லாமிய பேரை வந்து வச்சு கொண்டார்? அவரை ஏன் ஒரு காவல் அதிகாரி திடீரென துரத்துறாரு? இது போன்ற ஓகேவான கதையை அழுத்தமும் கேள்வியும் விடையும் காண்பதே இந்த ஹரா படத்தோட மீதி கதை. படத்தை லாஜிக்கை பற்றி முதல்ல பேசணும்னா இதில் ஒரு விஷயம் கூட இல்லை. தான் இறந்து விட்டதாக வந்து உலகையே வந்து நம்ப வைக்கிறாரு. ஆனால் வேறு பெயரில் வந்து இந்த ஊருக்குள்ளேயே வந்து சுற்றி வர்றாரு. அது எப்படி சுற்றுறாருன்னா அதே கண்ணாடி போட்டுக்கிறாரு, அதே தாடி மீசை கீசை எதுவுமே இது பண்ணாமல் எப்போ அப்பயும் அதே மாதிரி இருக்கிறாரு. இந்த ஒரு படத்தில் வந்து சிவா வந்து அரும்பு மீசை வச்சுக்கிட்டு நான் மாறு வேஷம் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற கதையாக இவர் பேர் மட்டும் மாற்றிக்கிட்டு இந்த ஊருக்குள்ளேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் என்னென்னா இஸ்லாமிய பேரை வச்சுட்டு வந்து கள்ளத்துப்பாக்கி வாங்கி தன் மகளின் சாவுக்கு காரணமானவர் வந்து தேடுறாரு. இந்த பாதையில் செல்லும்போது நமக்கு வந்து சோதிக்கிறாரா ராமாயணம் மோகம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நேராக தொடர வேண்டிய மூக்கை வந்து தலையை சுற்றி வந்து இவர் வந்து தொடுற மாதிரி இந்த கதையை வந்து நடிச்சிருக்கிறாரு. எந்த ஒரு மாசும் இல்லை, பின்புலமும் இல்லை, சாதாரணமாக சுற்றி கொண்டிருக்கும் ஒரு ஆள் ஒரு மிகப்பெரிய ரவுடி நெட்வொர்க்கை வந்து பிடிக்கும் காட்சி தான் இந்த படத்தை வந்து நம்ம நம்ப முடியாத மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யோகிபா வச்சு முயன்ற அளவுக்கு வந்து காமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. அவர் காமெடி பண்ணுற பேரில் அது வந்து மொக்க தான் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தில். என்னோடய மகளுக்கு வந்து முதல்ல வந்து மாதவிடா வந்துச்சு, அவளை தேர்வு எழுத அனுப்பல, ஒரு வருடம் வீணானாலும் பரவாயில்ல தேர்வுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிறாரு இந்த படத்தில். வீட்டில் இருந்தபடியே வந்து மகள் வந்து தேர்வு எழுத ஒரு வழி வகை வந்து செய்ய முற்படுறாரு இந்த படத்தில்.
இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு அமைப்பாக வந்து இந்த படத்தில் இருக்கிறாரு. இந்த கால பார்வையாளர் வந்து கிறிஸ்டியனான்னு தான் சொல்லணும். இந்த படத்தை பார்த்தவங்க ஒரு பெரிய சமூக பிரச்சனையை வந்து படமாக எடுக்க முயன்றாலும் முதல்ல வந்து அந்த பிரச்சனையில் வந்து ஆழம் கண்டறியணும். அதனாலே வந்து பாதிக்கப்படுற துன்பம் ஆகியவற்றை பார்வையாளர் உணரும்படியான காட்சியில் வந்து இடம்பெற வேணும். ஆனால் இப்போது தான் இந்த ஹீரோ எதற்காக வந்து போராடுறாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாரு என்பது போன்ற கணக்கெட்டு வந்து இந்த படத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனாலும் இங்கே மோகனை வந்து பெரிய ஹீரோவாக காட்டுவதே முக்கியமாக கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். அவர் வரும்போது மட்டும் ஒரு தீம் மியூசிக்கை வந்து போட்டுக்கிட்டு டார்டான்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக மியூசிக் போடுவாங்க. யாராலும் முடியாத காரியங்களை வந்து அசால்ட்டாக வந்து இவர் செய்ய முடிஞ்ச அளவுக்கு இவருக்கு வந்து திறமை இருக்குது இந்த படத்தில். அவருக்கும் மகளுக்கும் உள்ள நெருக்கம் வந்து காட்ட முயலும் காட்சியில் வந்து மிக மிக செயற்கையாக தெரிவது படத்தில் பல குறைகளில் ஒன்று சொல்லலாம். நடிகர்களின் தேர்வு படத்தை மேலும் மேலும் பலவீனப்படுத்திருக்குது. மோகன் அவர் கெட்டப்பில் வந்து திரையில் வந்து கச்சிதமாக வந்து தோன்றிருக்கிறாரு. ஆனாலும் மற்ற கதாபாத்திரத்தில் வந்து போதுமான நடிப்பை பெற தவறியிருக்கிறார் இயக்குனர். மகளின் தோழி, அவளின் காதலர் என பலர் எதிர்பார்த்த நடிப்பை வந்து வழங்க வந்து சிரமப்பட்டிருக்காங்க இந்த படத்தில். அந்த அளவுக்கு இந்த படம் இப்படி நடிக்கணுமா இப்போ நடிக்கணுமான்ட்டு எல்லாம் குழப்பத்திலே இந்த படத்தை வந்து அந்த அளவுக்கு நடிச்சிருக்கிறாங்க. ஒழுங்கான காட்சி வந்து காட்டப்படாத காட்சி படம் இங்கே வந்து கொட்டி தான் கிடக்குது. சண்டை காட்சிகளாகவும் இருக்கட்டும், மோட்டிவேஷனலாக இருக்கட்டும், ஸ்பீச்சாகவும் இருக்கட்டும், கிளைமேக்ஸாகவும் இருக்கட்டும், எதுலையுமே வந்து படம் வந்து தேரவே இல்லை. இறந்து போன மகள் குறித்து கடைசி ட்விஸ்ட்டில் வந்து நிம்மதி கிடைக்கிறது. ஆனாலும் அதுவும் படம் முடிந்து விட்டது எனது நிம்மதி மட்டுமே. மொத்தத்தில் மோகனின் கம்பேக்கு வந்து திரைப்படத்தை வந்து 2.5 மணி நேரம் வந்து எடுக்கப்பட்ட தேராத குறும்படம் போல் வந்து இந்த படத்தை வந்து ஏமாற்றிருக்காரு விஜயனு ஸ்ரீ. இவர் வந்து என்ன எதுக்கு இந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய நாள் கழித்து ஒரு மோகனுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக படத்தை கொடுக்கும் பார்த்தா கடைசியில் மோகனே வச்சு மாசா காட்டணும் மாசா காட்டணும் அப்படி காட்டணும் இப்படி காட்டணும், மொத்தத்தில் படம் முழுக்க வந்து அவரே மட்டும்தான் நடிச்சிருக்கிறாரு. மற்ற யாருக்குமே வந்து இந்த படத்தில் வந்து வேலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளுக்கு பிறகு வந்து சாமானியன் என்று ஒரு நம்ம யார் ராமராஜன் வந்து நடித்த படம், அந்த படமே வந்து பார்க்குற அளவுக்கு அந்தளவுக்கு பயங்கரமாக வந்து நடிச்சிருக்கிறாரு. அவர் உடம்பு கொஞ்சம் இதானா கூட அவர் நடிப்பு வேறு லெவல்லே வந்து அந்த படம் இருந்துச்சு. ஆனால் அந்த படம் வந்து இப்போ உள்ள ரசிகர்கள் மத்தியில் வந்து சரியாக வந்து அந்த படம் வந்து பார்க்க முடியல. ஆனால் இப்போ தான் அந்த படம் வந்து ஒவ்வொரு ஆளுகளாக சொல்ல சொல்ல அந்த படம் இந்த அளவுக்கு வந்து இன்னும் ஃபேமஸ் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 2 தான் கொடுப்பேன் இந்த படத்துக்கு. நீண்ட நாள் கழித்து மோகன் நடித்ததுனால இந்த படம் வந்து 5க்கு 2. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.